எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் புந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதுவும் கருதுமிகு சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையில் நின்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் என்றோ. நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் வணக்கம். உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். இன்றைய பஞ்சாங்கம்: உத்தராயண காலம், விஸ்வாவசு வருடம், வைகாசி மாதம் 5ஆம் தேதி 19/5/2025 திங்கட்கிழமை, சுபமுகூர்த்த நாள். நல்ல நேரம் காலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, இரவு 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 10, 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய திதி சப்தமி திதி. இன்றைய நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம். மாலை 4:15 முதல் திருவோண நட்சத்திரம், பின்பு அவிட்ட நட்சத்திரம். யோகம் பிராமியம். கர்ணம் பத்திரை கர்ணம் மதியம் 2 மணி 40 நிமிடம் வரை, பின்பு பவகர்ணம். சந்திராஷ்டமம் திருவாதிரை நட்சத்திரத்துக்கு மாலை 4 மணி 15 நிமிடம் வரை, பின்பு புனர்பூச நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபராசியில் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான், மிதுன ராசியில் குரு பகவான், கடகராசியில் செவ்வாய் பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், மகர ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான், மீன ராசியில் சுக்கிர பகவான். 12 ராசிக்கு ராஜநிலை எண்களை பார்க்க போறோம். மேச ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 02, தவிர்க்க வேண்டிய எண் 28. ரிஷப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 04, தவிர்க்க வேண்டிய எண் 27. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண்கள் 32, தவிர்க்க வேண்டிய எண் 17. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 52, தவிர்க்க வேண்டிய எண் 69. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 64, தவிர்க்க வேண்டிய எண் 38. கன்னிராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 72, தவிர்க்க வேண்டிய எண் 63.
துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 41, தவிர்க்க வேண்டிய எண் 53. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 97, தவிர்க்க வேண்டிய எண் 96. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 90, தவிர்க்க வேண்டிய எண் 82. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 99, தவிர்க்க வேண்டிய எண் 94. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 89, தவிர்க்க வேண்டிய எண் 86. மீனராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 33, தவிர்க்க வேண்டிய எண் 25. ஸோ புதுசாக பார்க்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜநிலைகள் வந்து மணிக்கட்டு பகுதியில் வந்து எழுதிட்டு வாங்க. வலதுகை இடதுகை ரெண்டில் எதில் வேணால் எழுதலாம். லெஃப்ட் ஹேண்ட் அல்லது ரைட் ஹேண்டில் வந்து எழுதலாம். ஓகேங்களா? இதை எழுதுறதுனால என்ன பலன்னா உங்கள் வாழ்க்கையிலோட அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியும். உங்களோட விதியை வந்து மாற்றக்கூடிய வல்லமை இந்த எண்களுக்கு வந்து உண்டு. ஏன்னா அந்த வீடியோஸ் எல்லாராலையும் பார்க்க முடியாது. மாற்றம் உள்ள நபர்களுக்கு மட்டும்தான் அந்த வீடியோ வந்து கண்ணில் படும். ஓகேங்களா? இன்றைய ஜோதிட குறிப்பு. இப்போ அனுச நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருந்தால் நீங்கள் பரிகாரம் செய்யக்கூடாத நட்சத்திரம் இருக்கு. பூராட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரம் வரக்கூடிய நாள்களில் பரிகாரம் செய்ய வேண்டாம், பரிகாரம் பலிக்காது. அனுச நட்சத்திரக்காரர்கள் வந்து பூராட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரம் வர நாள்ல செய்ய வேண்டாம். கேட்டை நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறவங்க உத்திராட நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், புரியுதுங்களா? இப்ப கேட்டை நட்சத்திரத்துல ஒருத்தவங்க ஒரு ஆணோ பெண்ணோ யார் வேணா இருக்கலாம், பிறந்திருக்கிறாங்க அப்படின்னால் அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பரிகாரம் செய்யறாங்க அப்படின்னா அன்னைக்கு காலண்டர்ல பாருங்க, உத்திராட நட்சத்திரமா இருந்தால் கண்டிப்பாக அந்த பரிகாரம் செய்ய வேண்டாம். ஏன்னா அந்த பரிகாரம் செஞ்சு வேஸ்ட்டு தான். ஓகேங்களா? இது போல தகவல் வேணும் என்றால் கீழே கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு வந்து WhatsAppல வந்து தெரியப்படுத்துங்க. உங்களிடம் இந்த விடை பெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.